அல்லாஹ் இமாம் மஹ்திக்கு வேறு யாரும் பெறாத ஏழு அற்புதங்களை வழங்குவான். அவை அவருக்கு மட்டுமே தனித்துவமானதாக இருக்கும். இமாம் மஹ்தி பெறும் முதல் அதிசயம் அவரை பாதுகாக்க பூமி ஒரு முழு இராணுவத்தையும் விழுங்குவதாகும். இது அவரது அடையாளத்தை உறுதிப்படுத்தும் மிகப்பெரிய மற்றும் தெளிவான அறிகுறிகளில் ஒன்றாக இருக்கும். பல போலி மஹ்திகள் வந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவரை தாக்க ஒரு இராணுவம் அனுப்பப்பட்டு அந்த இராணுவம் பூமியால் விழுங்கப்படும் நேரம் வரும்போது அதுதான் இமாம் மஹ்தி உண்மையிலேயே வந்துவிட்டார் என்பதற்கான அறிகுறியாக இருக்கும். ஹாரித் பின் அபி ரபியா மற்றும் அப்துல்லா பின் சஃப்வான் இருவரும் முஸ்லிம்களின் தாயார் உம்மு சலாமாவிடம் சென்றனர். பூமியில் மூழ்கடிக்கப்படும் இராணுவம் பற்றி அவர்கள் அவர்களிடம் கேட்டார்கள். இது இப்னு ஜுபைர் மெக்காவின் ஆளுநராக இருந்த காலத்துடன் தொடர்புடையது. அல்லாஹ்வின் தூதர் புனித வீட்டில் காபாவில் அடைக்கலம் தேடுவார் என்றும் அவரை கொல்ல ஒரு இராணுவம் அனுப்பப்படும் என்றும் கூறியதாக அவர்கள் தெரிவித்தார்கள். அது ஒரு சமவெளி பூமிக்குள் நுழையும் போது அது மூழ்கடிக்கப்படும். நான் அல்லாஹ்வின் தூதரிடம், அல்லாஹ்வின் தூதரே, இந்த படையுடன் வருபவரின் நிலை என்ன என்று கேட்டேன். அதற்கு பிறகு அவர் அவர்களுடன் சேர்ந்து மூழ்கடிக்கப்படுவார் என்று கூறினார். ஆனால் அவர் மறுமை நாளில் தனது நோக்கத்தின் அடிப்படையில் எழுப்பப்படுவார். அபு ஜாஃபர் இந்த சமவெளி மதீனாவின் சமவெளியை குறிக்கிறது என்றார். இது சஹீஹ் முஸ்லிமின் ஹதீஸ். இமாம் மஹ்தி பெறும் இரண்டாவது அதிசயம் என்னவென்றால், காபாவில் அவருக்கு விசுவாச உறுதிமொழி பயாத் வழங்கப்படும். உம்மு சலாமா உம்முல் முஃமினீன் கூறினார், ஒரு கலீஃபாவின் மரணத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் கூறினார்கள். மதீனா மக்களில் ஒருவர் மக்காவிற்கு பறந்து வருவார். மெக்கா மக்களில் சிலர் அவரிடம் வந்து அவரது விருப்பத்திற்கு எதிராக அவரை வெளியே கொண்டு வந்து அவருக்கு விசுவாசமாக சத்தியம் செய்வார்கள், ருகான்களுக்கும் மக்காமுக்கும் இடையில். பின்னர் சிரியாவிலிருந்து அவருக்கு எதிராக ஒரு படையெடுப்பு படை அனுப்பப்படும். ஆனால் மெக்காவிற்கும் மதீனாவிற்கும் இடையிலான பாலைவனத்தில் விழுங்கப்படும். சிரியாவின் புகழ்பெற்ற துறவிகளும் ஈராக்கின் சிறந்த மக்களும் அவரிடம் வந்து ருகான் மற்றும் மகாம் இடையே அவருக்கு விசுவாசமாக சத்தியம் செய்வார்கள் என்பதை மக்கள் காணும்போது, பின்னர் குறைஷியைச் சேர்ந்த ஒரு மனிதர் எழுவார். அவருடைய தாய் மாமன்கள் கல்பைச் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு எதிராக ஒரு படையெடுப்பு படையை அனுப்புவார்கள். அதை அவர்களால் தோற்கடிக்கப்படும். அதுதான் கல்பின் படையெடுப்பு. கல்பின் கொள்ளை பொருளை பெறாதவர் ஏமாற்றமடைவார். அவர் சொத்தை பிரித்து தங்கள் நபியின் சுன்னாவின்படி மக்களை நிர்வகித்து பூமியில் இஸ்லாத்தை நிலைநாட்டுவார். அவர் ஏழு ஆண்டுகள் தங்கியிருப்பார். பின்னர் இறந்து விடுவார். முஸ்லிம்கள் அவருக்காக பிரார்த்திப்பார்கள். இது சுனான் அபு தாவூத்தில் காணப்படுகிறது.
மூன்றாவது அதிசயம் குராசானிலிருந்து கருப்பு கொடிகள் வருவது. நாங்கள் அல்லாஹ்வின் தூதருடன் இருந்தபோது பனு ஹாஷிமைச் சேர்ந்த சில இளைஞர்கள் வந்ததாக அப்துல்லா கூறியதாக அறிவிக்கப்பட்டது. நபி அவர்களை பார்த்தபோது அவரது கண்கள் கண்ணீரால் நிரம்பியன. அவரது நிறம் மாறியது. நான் சொன்னேன், உங்கள் முகத்தில் நாங்கள் பார்க்க விரும்பாத ஒன்றை நாங்கள் இன்னும் காண்கிறோம். அவர்கள் கூறினார்கள், நாங்கள் அல்லாஹ் இந்த உலகத்தை விட மறுமையை தேர்ந்தெடுத்த ஒரு வீட்டின் உறுப்பினர்கள். நான் போன பிறகு என் வீட்டு மக்கள் பேரழிவு, வெளியேற்றம் மற்றும் நாடுகடத்தலை எதிர்கொள்வார்கள். கிழக்கிலிருந்து சிலர் கருப்பு கொடிகளை ஏந்தி வரும் வரை அவர்கள் ஏதாவது நல்லது கேட்பார்கள், ஆனால் அது வழங்கப்படாது. பின்னர் அவர்கள் போராடி வெற்றி பெறுவார்கள். பின்னர் அவர்கள் விரும்பியது அவர்களுக்கு வழங்கப்படும். ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என் குடும்பத்தை சேர்ந்த ஒருவருக்கு தலைமைத்துவம் அளிப்பார்கள். பின்னர் அவர்கள் அதை நீதியால் நிரப்புவார்கள். உங்களில் யார் அதை காண வாழ்கிறார்களோ அவர் பனியின் மீது ஊர்ந்து செல்ல வேண்டியிருந்தாலும் அவர்களிடம் செல்லட்டும். நான்காவது அதிசயம், இது பலரை அதிர்ச்சிக்குள்ளாக்கும், கான்ஸ்டாண்டினோப்பிளை கைப்பற்றுவது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வின் தூதரிடம் அறிவித்தார், அவர் மீது சாந்தி உண்டாகட்டும். ஒரு பக்கம் நிலத்திலும் மறுபக்கம் கடலிலும் உள்ள ஒரு நகரத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? கான்ஸ்டாண்டினோபிள் என்றார்கள். ஆம். அதற்கு அவர், பனில் ஷாக்கிலிருந்து எழுபதாயிரம் பேர் அதை தாக்கினால் தவிர கடைசி நேரம் வராது என்றார். அவர்கள் அங்கு தரையிறங்கும் போது ஆயுதங்களுடன் சண்டையிட மாட்டார்கள், அம்புகளை பொழிவார்கள். ஆனால் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று மட்டுமே கூறுவார்கள். அதன் ஒரு பக்கம் விழும். அறிவிப்பாளர்களில் ஒருவர், கடலின் ஓரத்தில் உள்ள பகுதியை அவர் சொன்னதாக நான் நினைக்கிறேன் என்று கூறினார். பின்னர் அவர்கள் இரண்டாவது முறையாக அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அல்லாஹ் மிகப் பெரியவன் என்று கூறுவார்கள். இரண்டாவது பக்கமும் விழும். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று அவர்கள் கூறுவார்கள். அவர்களுக்காக வாயில்கள் திறக்கப்பட்டு அதில் நுழைவார்கள். அவர்கள் போரில் கிடைத்த பொருட்களை சேகரித்து தங்களுக்குள் பகிர்ந்து கொள்வார்கள். தஜ்ஜால் வந்துவிட்டான் என்று ஒரு சத்தம் கேட்கும் போது இவ்வாறு அவர்கள் எல்லாவற்றையும் அங்கேயே விட்டுவிட்டு திரும்பிச் செல்வார்கள். இந்த ஹதீஸ் ஸஹீஹ் முஸ்லிமிலிருந்து வந்தது. ஐந்தாவது அதிசயம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் அவர்களுக்கு பிறகு முஸ்லிம் உம்மத்தை முழுமையாக ஒன்றிணைத்த தலைவர் இல்லை. ஆனால் அல்லாஹ் இந்த பெருமையை இமாம் மஹ்திக்கு வழங்குவான். அவர் முழு உம்மத்தையும் ஒரே கொடியின் கீழ், ஒரே தலைமையின் கீழ் இணைப்பார். இது மற்றொரு அதிசயம். மேலும் இது அப்துல்லாஹ் இப்னு மசூத் அறிவிக்கும் ஹதீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் அவர்கள் இந்த உலகில் ஒரே ஒரு நாள் மட்டுமே எஞ்சியிருந்தால் அல்லாஹ் அந்த நாளை எனக்கு அல்லது என் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு மனிதரை எழுப்பும் வரை நீட்டிப்பான். அவருடைய தந்தையின் பெயர் என் தந்தையின் பெயரைப் போன்றது. அவர் பூமியை நீதியாலும் நேர்மையாலும் நிரப்புவார்.
ஆறாவது அதிசயம் என்னவென்றால், செல்வம் தண்ணீரைப் போல பாயும். இமாம் மஹ்தியின் காலத்திலே செல்வம் மிகவும் தாராளமாக விநியோகிக்கப்படும். மக்கள் அதை இனி கேட்க மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். மேலும் பல நூற்றாண்டுகளாக செழிப்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் உம்மத் மீண்டும் செல்வத்தை காண்பார்கள். என் உம்மத்தின் முடிவில் மஹ்தி தோன்றுவார். அல்லாஹ் அவருக்கு மழை பொழிவான். பூமி அதன் விளைச்சலை தரும். அவர் நீதியாக செல்வத்தை அளிப்பார். கால்நடைகள் பெருகும். உம்மத் மீண்டும் பெரியதாக இருக்கும். இது சுனான் அல் ஹக்கீமில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏழாவது அதிசயம் என்னவென்றால், இமாம் மஹ்தி ஈசா அலைஹிஸ்ஸலாமிற்காக உலகை தயார் செய்வார். இது சஹீஹ் புகாரி மற்றும் சஹீஹ் முஸ்லிமின் ஹதீஸ் ஆகும். இந்த ஹதீஸின் அழகு என்னவென்றால், நபி அவர்கள் கூறினார்கள், என் சமுதாயத்தாரில் ஒரு பிரிவினர் சத்தியத்திற்கு ஆதரவாக போராடிக் கொண்டே இருப்பார்கள். மறுமை நாள் வரை அவர்கள் சத்தியத்தில் மேலோங்கியே நிற்பார்கள். பிறகு மரியமின் மைந்தர் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் பூமிக்கு இறங்கி வருவார்கள். அப்போது முஸ்லிம்களின் தலைவர், வாருங்கள், வந்து எங்களுக்கு தலைமை தாங்கி தொழுகை நடத்துங்கள் என்று ஈசாவிடம் கூறுவார். அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இல்லை, உங்களுக்கு நான் தலைமை தாங்கி தொழுவிக்க மாட்டேன். உங்களில் சிலர்தாம் மற்ற சிலருக்கு தலைவராக இருப்பார். இது அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு அளித்துள்ள மரியாதையாகும் என்று கூறிவிடுவார்கள். சஹீஹ் முஸ்லிம் இருநூற்று நாற்பத்தி ஏழு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு புதிய ஷரியாவுடன் வரமாட்டார். அவர் இஸ்லாத்தை பின்பற்றுவார். அதுதான் இந்த உம்மத்துக்கு கிடைக்கும் மிக உயர்ந்த மரியாதை. எனவே இவை இமாம் மஹ்தியுடன் வரும் ஏழு அற்புதங்கள். அவர் சாதாரண மனிதர் அல்ல என்பதை தெளிவுபடுத்தும் அடையாளங்கள். இவை வேறு யாருக்கும் வழங்கப்படாத அற்புதங்கள். நம்மை சுற்றியுள்ள உலகத்தை பார்க்கும்போது உதவியற்ற தன்மை, அடக்குமுறை, குழந்தைகளின் அழுகை மற்றும் சக்தி வாய்ந்தவர்களின் மௌனம் ஆகியவற்றை காண்கிறோம். நாம் மீண்டும் வெற்றியை காண்போம், இன்ஷா அல்லாஹ்.